கிரீஷ் கர்னாட் துக்ளக் என்கின்ற அழகான நாடகத்தை எழுதியிருப்பார். அதிலே எப்போது பார்த்தாலும் முகமது பின் துக்ளக் சதுரங்கம் விளையாடிக்கொண்டே இருப்பார். சதுரங்கத்தினுடைய அசைவுகளின் மூலமாகத்தான் அவர் வியூகங்களை வகிப்பதற்கு தன்னுடைய கருத்துருக்களை பெற்றார் என்று எழுதியிருக்கிறார். வரலாற்றை வாசிக்கிற போதுதான் நாம் மனிதர்களை புரிந்து கொள்ள முடியும். அண்டர்ஸ்டாண்டிங் ஹியூமன் நேச்சர் என்கிற அற்புதமான ஒரு புத்தகத்தை ராபர்ட் கிரீன் எழுதியிருக்கிறார். நீங்கள் வரலாற்றை படித்தால் அலாவுதீன் கில்ஜி எப்படி பணியாற்றினார், தைமூர் எப்படி பணியாற்றினார், செங்கிஸ்கான் எப்படி படையெடுத்தார் என்கின்ற அத்தனை தகவல்களையும் பார்க்கிற போது இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட மனிதர்களெல்லாம் இருந்திருக்கிறார்கள் என்று மனித இயல்புகளை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நமக்கான அடையாளத்தை நாம் வரலாற்றிலிருந்து தான் அறிந்து கொள்ள முடியும். கீழடியை தோண்டி நாம் பெருமிதப்படுகிறோமே, அது நம்முடைய அடையாளம். நாம் ஆதிச்ச நல்லூரை தோண்டி அதிலே நம்முடைய தொல்பொருள் படிமங்கள் இருந்தன, தடயங்கள் இருந்தன என்று அறிகிறோமே, அது நம்முடைய அடையாளம். அடையாளம் என்று சொன்னால் வரலாறு மண்ணுக்கு மேலே இருப்பது மட்டுமல்ல, மண்ணுக்கு கீழே தான் அதிகமான வரலாறு புதைந்து போயிருக்கிறது. அதை அடையாளப்படுத்துகிற போதுதான் நாம் இந்த உலகத்தில் எங்கே நின்றிருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். வரலாற்றை வாசித்தால்தான் சுதந்திரத்தின் அருமை நமக்கு தெரியும். கப்பல்களிலே அடிமையாக ஆப்பிரிக்க மக்கள் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவிற்கும் கடத்தப்பட்டு போகிற வழியிலே கப்பலிலேயே மலத்தையும் சிறுநீரையும் கழித்து சிதைந்து சின்னா பின்னமாகி நோய்வாய்ப்பட்டு அடிமைகளைப் போல பற்களையும் எலும்புகளையும் காட்டி விற்கப்பட்ட சம்பவங்களை பார்த்தால்தான் நாம் இன்று வாழ்கிற வாழ்க்கை எவ்வளவு மேன்மையான வாழ்க்கை என்பதை அறிந்து கொள்ள முடியும். ஆண்டு பிரெஞ்சு படை நிரந்தரமாக முறியடிக்கப்பட்ட பிறகு அந்த கோட்டை புறக்கணிக்கப்பட்டது, சிதிலமடைந்தது. கடலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை எண்ணற்ற சிறப்புகள் கொண்ட மாவட்டம் இது. இயற்கை ரீதியாக பார்த்தால் இங்கே இருக்கிற பிச்சாவரத்தில் உள்ள அலையாத்தி காடுகள் மிகுந்த சிறப்பு பெற்றவை. தமிழ் இலக்கியங்களை நீங்கள் படித்தால் கடலோரங்களில் எல்லாம் சுரபுன்னை மரம் வளர்ந்ததை நாம் அறிய முடிகிறது. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் கடற்கரை ஓரம் முழுவதுமே இந்த அலையாத்தி காடுகள் இருந்திருக்கின்றன. அந்த அலையாத்தி காடுகள் தான் ஆழிப்பேரலையை தடுத்து நிறுத்தி இருக்கின்றன. அந்த அலையாத்தி காடுகள் தான் மீனவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்திருக்கின்றன. நாளடைவில் அழிக்கப்பட்டன. 2004ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஆழிப்பேரலை வந்தபோது இந்த அலையாத்தி காடுகள் தான் அந்த தண்ணீரை தாளாட்டி கொடுத்து அங்கே இருக்கிற மக்களை காப்பாற்றியது. இங்கே இருக்கிற சிதம்பரம் திருச்சிற்றம்பலம் என்று அழைக்கப்படுகிறது. வரலாற்றில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக கருதப்படுகிறது. கடலூரிலே இருக்கிற பாடலீஸ்வரர் அப்பராலும் ஞானசம்பந்தாராலும் பாடப்பட்ட ஒரு திருத்தலமாக இருக்கிறது. கடலூரில் இருக்கிற பண்ருட்டி பலாப்பழத்திற்கு சொந்தம். பலாப்பழத்தை அதிகமாக சாப்பிடுவதனாலோ என்னவோ கடலூர் மக்களும் இனிமையாகவே இருக்கிறார்கள். கடலூரில் இருக்கிற மக்கள் உழைப்பாளிகள், மீனவ மக்கள் இருக்கிறார்கள். இப்படி எண்ணற்ற மக்களை தன்னகத்தே கொண்டு சமய நல்லிணக்கத்திற்கு உதாரணமாக இருக்கின்ற இந்த மண்ணில் இந்த ரமலான் நோன்பு முடிந்து திருவிழா கொண்டாடுகிற நேரத்தில் நிறைவு விழா நடத்துவது மிகுந்த சிறப்புக்குரியது என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். கடலூரிலே நான் 32 ஆண்டுகளுக்கு முன்னால் கூடுதல் ஆட்சியராக வந்து பொறுப்பேற்றேன். அப்போது இது ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டம். இந்த தென்னார்காடு மாவட்டத்தில் 36 வட்டாரங்கள் இருந்தன. இந்த வட்டாரங்களை எல்லாம் நாம் சுற்றி சுற்றி வருவதற்கே 3 நாட்கள் ஆகும். அவ்வளவு பெரிய மாவட்டமாக இருந்தது. அந்த ஒரு மாவட்டம் இருந்த இடத்தில் இன்று 3 மாவட்டங்கள் இருக்கின்றன. எல்லா விதமான பகுதிகளும் இருக்கின்ற ஒரு மாவட்டமாக அந்த ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டம் இருந்தது. மலைப்பகுதியும் இருக்கிறது, கடல் பகுதியும் இருக்கிறது. இங்கே இருந்து கிளம்பினால் நீங்கள் காஞ்சிபுரத்தை எல்லையாக கொண்ட பகுதி வரை பயணம் செய்ய முடியும். சேலத்தை தொடுகிற அளவிற்கு இந்த தென்னார்காடு மாவட்டம் மேற்கு நோக்கி விரிந்திருந்த ஒரு மாவட்டம். இங்கே பணியாற்றுகிற போது நாங்கள் வெள்ளிக்கடற்கரை என்று அழைக்கப்படுகின்ற இந்த கடற்கரையை விருத்தி செய்வதற்காக ராமகிருஷ்ணன் அவர்கள் மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது நடவடிக்கைகள் எடுத்து அதில் பல முன்னேற்ற திட்டங்களை செயல்படுத்தி மக்கள் பெருவாரியாக வருகிற அளவிற்கு இரவிலே விளக்குகள் போட்டு கோடை விழாக்கள் நடத்தி அந்த கடற்கரைக்கு வெள்ளி கடற்கரை என்கின்ற பெயரையும் கொடுத்து மக்கள் வருகிற மாதிரி ஏற்பாடு செய்தோம். கடலூர் சிறைச்சாலையிலே தேக்கு மரங்களை நட்டு அவற்றை வளர்ப்பதற்கான திட்டங்களை செய்தோம். குருவிக்காரர்கள் என்று அழைக்கப்படுகிற நரிக்குறவர்கள் பாசிமணியை மட்டுமே விற்கக்கூடாது, ஓரிடத்தில் நிரந்தரமாக தங்க வேண்டும் என்று அவர்களுக்கு வீடுகள் கட்டி கொடுத்ததோடு அவர்களுக்கு கோழிப்பண்ணை வைத்து தங்களுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு வங்கிக் கடன்களை ஏற்பாடு செய்தோம்.
இப்படி எண்ணற்ற பணிகள் கடலூரிலே இருந்தபோது மாவட்ட நிர்வாகம் செய்தது என் நினைவில் நிழலாடுகிறது. எனவே கடலூர் என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு ஊர் என்பதால் இங்கே இந்த நிறைவு விழாவில் நான் உரையாற்றுவதில் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமிதமும் அடைகிறேன். நான் இங்கே பேச இருக்கிற தலைப்பு வரலாற்றில் மேலாண்மை என்பது. வரலாற்றை எதற்காக வாசிக்க வேண்டும், நடந்தவற்றை எதற்காக நாம் வாசிக்க வேண்டும் என்று இன்றைய இளைஞர்கள் சிலர் சிந்திப்பது உண்டு. புத்தக திருவிழா நடத்தப்படுவதற்கு நோக்கம் ஒன்று இருக்கிறது. இன்றைக்கு இளைஞர்கள் அதிகம் படிப்பதில்லை என்கிற குற்றச்சாட்டு ஒன்று உண்டு. இளைஞர்கள் பாடத்திட்டத்தை தாண்டி எதையும் வாசிப்பது இல்லை. அவர்கள் வாசிக்கிறார்கள், போட்டித் தேர்வுகளுக்காக மும்முரமாக வாசிக்கிறார்கள், விடிய விடிய வாசிக்கிறார்கள், பொது அறிவு புத்தகங்களை வாசிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் புதினங்களை வாசிப்பதில்லை, கவிதைகளை வாசிப்பதில்லை, கதைகளை வாசிப்பதில்லை, வாழ்க்கை வரலாறுகளை வாசிப்பதில்லை, அறிவியல் புத்தகங்களை தேடி தேடி அவர்கள் வாசிப்பது இல்லை. சிலர் தீவிரமாக வாசிக்கிறார்கள். ஆனால் அப்படி வாசிக்கிறவர்கள் வெறும் படிப்பாளிகளாக மட்டும் இருப்பதில்லை, படைப்பாளிகளாகவும் இருக்கின்றார்கள். ஒரு காலத்திலே தேநீர் கடையில் வருகின்ற செய்தித்தாளை வாசிப்பதற்கு கூட்டம் கூடும். அங்கே பரிமாறப்படுகிற தேநீரும் சுட சுட இருக்கும், செய்திகளும் சுட சுட இருக்கும். ஆனால் இப்போது செய்தித்தாள்களை கூட இளைஞர்கள் படிப்பதில்லை. கைபேசியிலே வருகிற குறுந்தகவல்களை படித்துவிட்டு அவர்கள் அதுவே திருப்தி என்று நினைப்பது வைட்டமின் மாத்திரைகளை சாப்பிட்டு விட்டு சாப்பாடு வேண்டாம் என்று சொல்வதற்கு சமமானது. நாங்கள் எல்லாம் சிறுவர்களாக இருக்கிற போது ஆனந்த விகடன், குமுதம் போன்ற பத்திரிகைகள் வருகிற போது யார் அதை முதலில் படிப்பது என்று வீட்டிலே ஒரு போட்டியே நடக்கும். வருகிற போதே அதை வாங்கி கொண்டு வீதியிலேயே படித்து கொண்டு வருகிறவர்களை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அந்த ஆனந்த விகடனையும் குமுதத்தையும் ஒரு முறை அல்ல 10 முறை அடுத்த ஆனந்த விகடன் வரை அவர்கள் வாசிப்பார்கள். அதோடு நிறுத்த மாட்டார்கள். அதில் வருகிற தொடர்கதையை திண்ணையில் அமர்ந்து பக்கத்து வீட்டாருடன் அடுத்த வாரம் எப்படி போகும் என்று விவாதிப்பார்கள். அப்படியெல்லாம் அவர்கள் வாசித்த நிலைமை மாறிப்போய் இன்று இதழ்களெல்லாம் சுழற்சியில் சுருங்கி போயிருப்பதை பார்க்கிறோம். அவற்றையெல்லாம் ஆன்லைனில் கொண்டு வருவதற்கு முயற்சிகள் இருக்கின்றன. 1000 சொன்னாலும் ஒரு புத்தகத்தை திறந்து வாசிக்கிற திருப்தியும் மகிழ்ச்சியும் இருக்க முடியுமா?
அதிலே அடிக்கோடிட்டு சாய்ந்து கொண்டு படித்து சிலவற்றை திரும்ப வாசித்து நாம் பெறுகிற சுகத்துக்கு ஈடு இணை ஏதேனும் உண்டோ? அந்த சுகத்தை இந்த இளைய தலைமுறை தவறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த புத்தக திருவிழா. வாசிப்பதில் ஒரு ருசியை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த புத்தக திருவிழா. வாசிப்பு என்பது நிலக்கடலையை சாப்பிடுவதைப் போல. நீங்கள் வேர்க்கடலையை ஒரு தட்டில் வைத்துவிட்டால் முதலில் நான்கே நான்கு சாப்பிடலாம் என்று தோன்றும். ஆனால் நான்கோடு நிறுத்தியவர்கள் யாரும் இல்லை. தட்டு காலியாகும் வரை அதை சாப்பிடுவார்கள். அதை போல வாசிக்கிற ருசியை மட்டும் நாம் ஏற்படுத்தி விட்டால் போதும், அதற்கு பிறகு அவர்கள் வாசித்துக் கொண்டே இருப்பார்கள். வரலாற்றில் மேலாண்மை என்பதை நான் ஏன் எடுத்துக்கொண்டேன் என்றால், வரலாற்றை இன்றைய இளைஞர்கள் வாசிக்க வேண்டும். எதற்காக? வரலாற்றிலே என்ன தவறுகள் நிகழ்ந்திருக்கின்றன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வரலாற்றிலே என்ன தவறுகள் நிகழ்ந்ததோ அந்த தவறை மீண்டும் செய்தவர்கள் இருக்கிறார்கள். அதை போல நாம் செய்துவிடக்கூடாது என்பதற்காக. உதாரணமாக, ரஷ்யாவுக்கு போர்க்காக படையெடுத்து சென்றான் நெப்போலியன். அவனோடு கூட இருக்கிற தளபதிகள் எல்லாம் சொன்னார்கள், ரஷ்யாவை வெல்ல முடியாது, அங்கே கடுங்குளிர் இருக்கும், அந்த நாட்டுக்குள் சென்றால் நம் சிப்பாய்கள் சிதைந்து சின்னாபின்னமாய் விடுவார்கள், செல்லாதே என்று வற்புறுத்தினார்கள். ஆனால் வெற்றிகள் எப்போதுமே மிகப்பெரிய தன்னம்பிக்கையை கொடும், சில நேரங்களில் அது அதீத நம்பிக்கையும் கொடுத்துவிடும். அதனால்தான் ஒருவர் சொன்னார், வெற்றியைப் போல தோல்வியை தருவது எதுவும் இல்லை. தொடர் வெற்றிகள் கிடைத்து கொண்டே இருந்தால் ஒரு மனிதன் நாம் எதை செய்தாலும் வெற்றி பெறுவோம் என்று நினைத்து விடுவான். அப்படித்தான் நெப்போலியன் ரஷ்யாவிற்கு படையெடுத்து சென்றான், நிர்மூலமானான். திரும்பி வருகிற போது அவன் படை சீனித்து போனது. நெப்போலியனுடைய சரித்திரத்தின் முடிவு ரஷ்யாவிலே எழுதப்பட்டது, வாட்டர்லூவில் அல்ல. ஆனால் நெப்போலியனுடைய வாழ்க்கையை பார்த்தும் கற்றுக்கொள்ளாதவன் ஹிட்லர். அவனும் அதே ரஷ்யாவின் மீது படையெடுத்து சென்றுதான் நாசத்தை சந்தித்தான். எனவே வரலாறு தவறுகளை சுட்டிக்காட்டி மீண்டும் செய்யாதே என்று நம்மை எச்சரிக்கிறது. வரலாற்றின் மூலமாகத்தான் நாம் தீவிர சிந்தனையை கற்றுக்கொள்கிறோம். நீங்கள் வரலாற்றை படியுங்கள், மேலோட்டமாக அல்ல, அதை ஆண்டுகளை நினைவுக்கு வைத்துக் கொள்வதற்காக அல்ல. 1526 முதலாம் பானிப்பட்டு போர், 1556 இரண்டாம் பானிப்பட்டு போர் என்று ஆண்டுகளை நினைவில் வைத்துக் கொள்வதற்காக வரலாற்றை படிக்காதீர்கள். அங்கே எப்படி படையெடுப்பு நடந்தது, என்ன வியூகம் வகுத்தார்கள், அவர்கள் எவ்வாறு முன்னேறி சென்றார்கள், ஏன் தோற்றார்கள், யார் முன்னே தன் படையை நிரூபினார்கள், யார் தன்னம்பிக்கையோடு மக்களை பார்த்து பேசினார்கள் என்பதையெல்லாம் எடுத்துச் சொல்வதற்காகத்தான் வரலாறை படிக்க வேண்டும். கிரீஷ் கர்னாட் துக்ளக் என்கின்ற அழகான நாடகத்தை எழுதியிருப்பார். அதிலே எப்போது பார்த்தாலும் முகமது பின் துக்ளக் சதுரங்கம் விளையாடிக்கொண்டே இருப்பார். சதுரங்கத்தினுடைய அசைவுகளின் மூலமாகத்தான் அவர் வியூகங்களை வகிப்பதற்கு தன்னுடைய கருத்துருக்களை பெற்றார் என்று எழுதியிருக்கிறார். வரலாற்றை வாசிக்கிற போதுதான் நாம் மனிதர்களை புரிந்து கொள்ள முடியும். அண்டர்ஸ்டாண்டிங் ஹியூமன் நேச்சர் என்கிற அற்புதமான ஒரு புத்தகத்தை ராபர்ட் கிரீன் எழுதியிருக்கிறார். நீங்கள் வரலாற்றை படித்தால் அலாவுதீன் கில்ஜி எப்படி பணியாற்றினார், தைமூர் எப்படி பணியாற்றினார், செங்கிஸ்கான் எப்படி படையெடுத்தார் என்கின்ற அத்தனை தகவல்களையும் பார்க்கிற போது இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட மனிதர்களெல்லாம் இருந்திருக்கிறார்கள் என்று மனித இயல்புகளை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நமக்கான அடையாளத்தை நாம் வரலாற்றிலிருந்து தான் அறிந்து கொள்ள முடியும். கீழடியை தோண்டி நாம் பெருமிதப்படுகிறோமே, அது நம்முடைய அடையாளம். நாம் ஆதிச்ச நல்லூரை தோண்டி அதிலே நம்முடைய தொல்பொருள் படிமங்கள் இருந்தன, தடயங்கள் இருந்தன என்று அறிகிறோமே, அது நம்முடைய அடையாளம். அடையாளம் என்று சொன்னால் வரலாறு மண்ணுக்கு மேலே இருப்பது மட்டுமல்ல, மண்ணுக்கு கீழே தான் அதிகமான வரலாறு புதைந்து போயிருக்கிறது. அதை அடையாளப்படுத்துகிற போதுதான் நாம் இந்த உலகத்தில் எங்கே நின்றிருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். வரலாற்றை வாசித்தால்தான் சுதந்திரத்தின் அருமை நமக்கு தெரியும். கப்பல்களிலே அடிமையாக ஆப்பிரிக்க மக்கள் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவிற்கும் கடத்தப்பட்டு போகிற வழியிலே கப்பலிலேயே மலத்தையும் சிறுநீரையும் கழித்து சிதைந்து சின்னா பின்னமாகி நோய்வாய்ப்பட்டு அடிமைகளைப் போல பற்களையும் எலும்புகளையும் காட்டி விற்கப்பட்ட சம்பவங்களை பார்த்தால்தான் நாம் இன்று வாழ்கிற வாழ்க்கை எவ்வளவு மேன்மையான வாழ்க்கை என்பதை அறிந்து கொள்ள முடியும். நாம் வரலாற்றை வாசிக்கிற போதுதான் நாட்டுப்பற்றை பெற முடியும். மொழிப்பற்றை நாம் பெறுவதற்கு வரலாறை வாசிக்க வேண்டும். சமூக பொருளாதார சிக்கல்களை எல்லாம் புரிந்து கொள்வதற்கு வரலாற்றை வாசிக்க வேண்டும். அப்போதுதான் நாம் வில்லியம் பெண்டிக் என்பவர் ராஜாராம் மோகன் ராயருடைய அறிவுறுத்தலால் சதியை ஒழித்தார், பெண்கள் உடன்கட்டை ஏறுகிற பழக்கம் நிறுத்தப்பட்டது என்கின்ற உண்மையை நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே வரலாற்றை வாசிப்பது மிகவும் முக்கியம். சரி, மேலாண்மை எதற்காக வாசிக்க வேண்டும்? தலைமை பண்புகளை ஒருவன் தரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் மேலாண்மையை வாசிக்க வேண்டும்.
4 விதமான தலைவர்கள் இருக்கிறார்கள். சர்வாதிகாரிகளாக இருப்பார்கள், மேம்போக்கான தலைவர்கள் இருப்பார்கள், அனைவரையும் கலந்து ஆலோசிக்கிற தலைவர்கள் இருப்பார்கள், கலந்து ஆலோசித்து எது சரியோ அந்த முடிவை எடுப்பவர்கள் இருப்பார்கள். இதிலே நீங்கள் எந்த தலைமை பண்பை தரித்துக் கொள்ளப் போகிறீர்கள் என்பது நீங்கள் மேலாண்மையை படிக்க வேண்டும். ஒரு நிர்வாகத்தை நிமிர்த்த வேண்டும் என்றால் உங்களுக்கு மேலாண்மையின் அறிவு தேவைப்படுகிறது. நீங்கள் நேரத்தை மேலாண்மை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் மேலாண்மையை தெரிந்தால்தான் பணிகளை எல்லாம் கச்சிதமாக திட்டமிட்டு அவற்றை செயல்படுத்தி நேரத்தை மேலாண்மை செய்ய முடியும், நேரத்தை உருவாக்க முடியும். நேரத்தை மேலாண்மை செய்வது என்பது எல்லோரும் செய்துவிடலாம். ஆனால் தலைமை பண்பு உள்ள ஒருவன் நேரத்தை மேலாண்மை செய்வதில்லை, நேரத்தை உருவாக்குகிறான். தன்னுடைய புத்தி கூர்மையால் 2 மணி நேரத்திற்கு செய்ய வேண்டிய ஒரு பணியை 1 மணி நேரத்திலேயே செய்து இன்னொரு மணி நேரத்தை உருவாக்கி அதில் இன்னும் சில பணிகளை செய்து தன்னுடைய நிர்வாகத்தை நிமிர்த்துகிறான். அப்படிப்பட்ட மேலாண்மையை அறிந்தவன் தான் தீர்க்கமான முடிவுகளை எடுக்கிறான். எது பிரச்சனை என்று அறிகிறான். அந்த பிரச்சனையை எப்படி அணுகலாம் என்று பல்வேறு வழிமுறைகளை யோசிக்கின்றான். அதில் சரியான வழிமுறையை தேர்ந்தெடுக்கிறான்.
இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாச்சையின் முயூவ விளக்க உரை. உலகத்தை எல்லாம் அரசன் காப்பாற்றுவான், நீதிமுறை கெடாதவாறு ஆட்சி செய்வானாயின் அரசனே அந்த முறையே காப்பாற்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளர் பூமியைக் காப்பர், அவரையோ அவரது குறையற்ற நேர்மையான ஆட்சி காக்கும். கலைஞர் விளக்க உரை. நீதி வழுவாமல் ஓர் அரசு நடைபெற்றால் அந்த அரசை அந்த நீதியே காப்பாற்றும். இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாச்சையின் முயூவ விளக்க உரை. உலகத்தை எல்லாம் அரசன் காப்பாற்றுவான், நீதிமுறை கெடாதவாறு ஆட்சி செய்வானாயின் அரசனே அந்த முறையே காப்பாற்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளர் பூமியைக் காப்பர், அவரையோ அவரது குறையற்ற நேர்மையான ஆட்சி காக்கும். கலைஞர் விளக்க உரை. நீதி வழுவாமல் ஓர் அரசு நடைபெற்றால் அந்த அரசை அந்த நீதியே காப்பாற்றும். இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாச்சையின் முயூவ விளக்க உரை. உலகத்தை எல்லாம் அரசன் காப்பாற்றுவான், நீதிமுறை கெடாதவாறு ஆட்சி செய்வானாயின் அரசனே அந்த முறையே காப்பாற்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளர் பூமியைக் காப்பர், அவரையோ அவரது குறையற்ற நேர்மையான ஆட்சி காக்கும். கலைஞர் விளக்க உரை. நீதி வழுவாமல் ஓர் அரசு நடைபெற்றால் அந்த அரசை அந்த நீதியே காப்பாற்றும். இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாச்சையின் முயூவ விளக்க உரை. உலகத்தை எல்லாம் அரசன் காப்பாற்றுவான், நீதிமுறை கெடாதவாறு ஆட்சி செய்வானாயின் அரசனே அந்த முறையே காப்பாற்றும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளர் பூமியைக் காப்பர், அவரையோ அவரது குறையற்ற நேர்மையான ஆட்சி காக்கும். கலைஞர் விளக்க உரை. நீதி வழுவாமல் ஓர் அரசு நடைபெற்றால் அந்த அரசை அந்த நீதியே காப்பாற்றும். இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாச்செயின் முயூவ விளக்க உரை. உலகத்தை எல்லாம் அரசன் காப்பாற்றுவான், நீதிமுறை கெடாதவாறு ஆட்சி செய்வானாயின் அரசனே அந்த முறையே காப்பாற்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளர் பூமியைக் காப்பர், அவரையோ அவரது குறையற்ற நேர்மையான ஆட்சி காக்கும். கலைஞர் விளக்க உரை. நீதி வழுவாமல் ஓர் அரசு நடைபெற்றால் அந்த அரசை அந்த நீதியே காப்பாற்றும். இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாச்செயின் முயூவ விளக்க உரை. உலகத்தை எல்லாம் அரசன் காப்பாற்றுவான், நீதிமுறை கெடாதவாறு ஆட்சி செய்வானாயின் அரசனே அந்த முறையே காப்பாற்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளர் பூமியைக் காப்பர், அவரையோ அவரது குறையற்ற நேர்மையான ஆட்சி காக்கும். கலைஞர் விளக்க உரை. நீதி வழுவாமல் ஓர் அரசு நடைபெற்றால் அந்த அரசை அந்த நீதியே காப்பாற்றும். இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாச்செயின் முயூவ விளக்க உரை. உலகத்தை எல்லாம் அரசன் காப்பாற்றுவான், நீதிமுறை கெடாதவாறு ஆட்சி செய்வானாயின் அரசனே அந்த முறையே காப்பாற்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளர் பூமியைக் காப்பர், அவரையோ அவரது குறையற்ற நேர்மையான ஆட்சி காக்கும். கலைஞர் விளக்க உரை. நீதி வழுவாமல் ஓர் அரசு நடைபெற்றால் அந்த அரசை அந்த நீதியே காப்பாற்றும். இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாச்செயின் முயூவ விளக்க உரை. உலகத்தை எல்லாம் அரசன் காப்பாற்றுவான், நீதிமுறை கெடாதவாறு ஆட்சி செய்வானாயின் அரசனே அந்த முறையே காப்பாற்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளர் பூமியைக் காப்பர், அவரையோ அவரது குறையற்ற நேர்மையான ஆட்சி காக்கும். கலைஞர் விளக்க உரை. நீதி வழுவாமல் ஓர் அரசு நடைபெற்றால் அந்த அரசை அந்த நீதியே காப்பாற்றும். இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாச்செயின் முயூவ விளக்க உரை. உலகத்தை எல்லாம் அரசன் காப்பாற்றுவான், நீதிமுறை கெடாதவாறு ஆட்சி செய்வானாயின் அரசனே அந்த முறையே காப்பாற்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளர் பூமியைக் காப்பர், அவரையோ அவரது குறையற்ற நேர்மையான ஆட்சி காக்கும். கலைஞர் விளக்க உரை. நீதி வழுவாமல் ஓர் அரசு நடைபெற்றால் அந்த அரசை அந்த நீதியே காப்பாற்றும். இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாச்செயின் முயூவ விளக்க உரை. உலகத்தை எல்லாம் அரசன் காப்பாற்றுவான், நீதிமுறை கெடாதவாறு ஆட்சி செய்வானாயின் அரசனே அந்த முறையே காப்பாற்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளர் பூமியைக் காப்பர், அவரையோ அவரது குறையற்ற நேர்மையான ஆட்சி காக்கும். கலைஞர் விளக்க உரை. நீதி வழுவாமல் ஓர் அரசு நடைபெற்றால் அந்த அரசை அந்த நீதியே காப்பாற்றும்.